ரொம்ப தெளிவா சொல்லுவாங்க, லா யதுகுலுல் ஜன்னத மல்லா யக்மனு ஜாருஹு பவாயிகஹு. பக்கத்து வீட்டுக்காரருக்கு யாரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லப்பட்டுச்சு, யா ரசூலல்லாஹ், இந்த இடத்துல ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, அதிகமாக தொழுகிறாங்க, அதிகமாக நோன்பு வைக்கிறாங்க, ஜக்காத்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்க, சதக்காக்கள் எல்லாம் நிறையா செய்கிறாங்க, அதிகமான இபாதத்துகள் செய்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்களை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, ஏதாச்சும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த பெண்மணியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கப்பட்டது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த பெண்மணி நரகத்தில் இருப்பார் என்பதாக நபி அவர்கள் சொன்னாங்க. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், இன்னொரு பெண்மணி இருக்கிறாங்க, அதிகமான தொழுகலை கரெக்டாக தொழுகிறாங்க, ரமலான் நோன்பு வைக்கிறாங்க, ஜகாத் மட்டும் கொடுக்குறாங்க, அதிகமாக இபாதத்துகள் இல்லை, ஃபர்தை மட்டும் செய்கிறாங்க, ஆனா பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு கண்ணியப்படுத்துறாங்க, அவங்களுடைய உரிமைகள் எல்லாம் செய்யறாங்க, இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கேட்டப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவங்க சொர்க்கத்துல இருப்பாங்கன்னு சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய இடம் சொர்க்கமா நரகமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா பக்கத்து வீட்டுக்காரர்களுடைய உரிமைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான்.